இந்த உலகத்தில் எல்லாரும் நல்லவங்க மாதிரி நடிப்பாங்க. ஆனா உண்மையில் நல்லவர்களை தான் சோதனை அதிகம் வந்து சோதிக்கும். நல்லவங்கன்னு சொன்னா போதாது. நீ நல்ல மனசோட இருக்கும் போது கூட யாராவது உன்னை வஞ்சிச்சுட்டு போவாங்க. அப்போ மனசு உடைஞ்சிடாதே. நீ தளர்ந்தா அது அவங்களுக்கு தான் வெற்றி. நீ நிமிர்ந்தாதான் அது உன்னோட உண்மையான வெற்றி. வஞ்சகமா நடத்துபவர்களை நினைச்சு கோபப்படாதே. அவங்க உனக்கு ஒரு பாடம் கற்றுத்தந்தவங்க. இன்று வஞ்சகம்னு தோணும் விஷயம் நாளை உன்னை பெரிய வெற்றிக்கு தயாராக்கும் சோதனை தான். நம்பிக்கையை கைவிடாதே. உன்னை நம்பு. உன் மனசு இன்னும் தூய்மையா இருக்கு. அதுதான் உன் மிக பெரிய பலம். இந்த பதிவு உனக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடு. Subscribe பண்ண மறந்திடாதே. உன்னோட கருத்தையும் கீழே பதிவு பண்ணு. உன் வார்த்தைகள் தான் எனக்கு உற்சாகம் தருது.